ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு ஃபுல் விளாக் பார்க்கலாம். என்ன விளாக்னு பார்த்தீங்கன்னா, தம்பி அப்பாவும் வந்து இருமுடி கட்டி கோவிலுக்கு போனாங்க. அதோடைய வீடியோ சின்ன சின்னதாக எடுத்திருந்தேன். அதுதான் நான் வந்து கொஞ்சம் எடிட் பண்ணி போட்டிருக்கேன். இன்றைக்கி வந்து காலையிலேயே வந்து தாத்தாக்கும் பாட்டிக்கும் வந்து இருமுடி கட்டின்னு கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி பாலில் வந்து பாத பூஜை பண்ணாங்க.
எங்கள் வீட்டில் இவங்க தான் பெரியவங்கன்றதுனால இவங்களுக்கு பண்ணிட்டாங்க.
ஃபஸ்ட் எடுத்தோடனே அதுதான் பண்ணுவாங்க. வீட்டில் பெரியவங்க யாரோ அவங்களுக்கு தான் வந்து பண்ணுவாங்க. அப்பா அம்மாவுக்கு பண்ணலாம்.
உங்கள் வீட்டிலலாம் யார் யார் வந்து இருமுடி கட்டிட்டு கோவிலுக்கு போனாங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்கள். எப்படிலாம் சாமி கும்பிடுவீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் வந்து இப்படி தான், எங்கள் ஊர் சைட்லலாம் இப்படி தான் பண்ணுவாங்க. இந்த வாட்டி எங்கள் பசங்க வந்து கோவிலுக்கே போகல. அடுத்த வருஷம் அனுப்பலான் இருக்கேன். இந்த வருஷம் அனுப்ப முடியல, வீட்லேயே வேணான்ட்டாங்க 2 வருஷத்துக்கு. அதனால் வந்து 2 வருஷம் கழிச்சு தான் அவங்கள வந்து அனுப்பணும். முடிஞ்சால் அடுத்த வருஷம் அனுப்புவேன், அப்படி இல்லைன்னா அதுக்கு அடுத்த வருஷம் தான் அனுப்புவேன்.
உங்கள் வீட்டில் யாரெல்லாம் கோயிலுக்கு போயிருக்காங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் ஊர் கிராமத்தில் வந்து இப்படி தான் வந்து ஐயப்பன் கோயிலுக்கு வந்து போவாங்க. நிறைய பேர் மாலை இந்த வருஷம் வந்து நிறைய பேர் எக்கச்சக்கமான பேர் மாலை போட்டிருக்காங்க. நிறைய பேர் கோயிலுக்கு போயிட்டு வராங்க. பத்திரமா போயிட்டு பத்திரமா வாங்க.
எங்கள் ஆயாவுக்கு வந்து சாமி வரும், எங்கள் தாத்தாக்கும் வரும். தாத்தாவுக்கு வந்து வீட்டிலலாம் வராது, ஆயாவுக்கு தான் வந்து சாமி வரும் அதிகமாக. அப்புறமேட்டுக்கா வீட்டு உள்ள பூஜை ரூம், இதுதான் எங்கள் வீட்டு பூஜை ரூமு. அப்புறம் ஒரு ஒரு சாமிக்காக வந்து எல்லாரும் வந்து பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இருமுடி எடுத்து தலையில் வச்சு இது பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மாலை போட்டு இருமுடிச்சு. இதோட இந்த இருமுடி வந்து ஐயப்பரை பார்த்த பிறகு தான் இருமுடி வந்து இறக்குவாங்க. இப்போ கோயிலுக்கு போயிடுவாங்க நேராக. கோயிலுக்கு போயிட்டு அங்கே போயிட்டு இருமுடியெல்லாம் கட்டிட்டு நெய் தேங்காய் வச்சு இருமுடி கட்டிட்டு அதுக்கப்புறம் அப்படியே நைட்டு எத்தனை மணிக்கு கிளம்புனாங்க? விடிய காலை 4 மணிக்கு தான் கிளம்புனாங்க. இருமுடி கட்டவே ரொம்ப லேட் ஆயிடுச்சு அன்னைக்கு. அப்படியே தம்பிக்கு அடுத்து வந்து தம்பிக்கு, ஏன்னா வீட்டில் வந்து அப்பா தம்பி 2 பேருமே மாலை போட்டிருந்தாங்க. தம்பி வந்து இப்போ வந்து இது 15வது வருஷம், இன்னும் 3 வருஷம் கழிச்சு 18 வருஷம் கம்ப்ளீட் ஆகும்போது தென்னங்கன்று எடுத்துகிட்டு போவாங்க. சின்ன வயசுலேருந்தே வந்து போயிட்டுருக்காரு என் தம்பி வந்து கோயிலுக்கு. எங்கேக்கும் ஐயப்பன் முருகர் கோயிலுக்கும் மாலை போடுவார், அது காவடி எடுப்பார். அப்புறம் ஐயப்பன் கோயிலுக்கும் வந்து மாலை போட்டுருவார் வருஷம் வருஷம் கரெக்டாக.
இது வந்து வெளியே வந்து நம்ம வந்து தம்பிக்கும் அப்பாவுக்கும் வந்து பாத பூஜை பண்ணணும். தண்ணி தான், தண்ணியில் தான் பண்ணுவாங்க. தண்ணி ஊற்றி மஞ்சள் குங்குமம் வச்சு பூ போட்டுட்டு எல்லாரும் வந்து காலில் விழுந்து கும்பிடுவாங்க. காலில் விழுந்து கும்பிட்டு ஆசீர்வாதம் வாங்கிடுவாங்க எல்லாருமே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெளியே வந்து கருப்பசாமி வந்து வச்சுருப்பாங்க. இந்த கருப்பசாமிக்கு வந்து கோயிலுக்கு போயிட்டு வர வரைக்கும் வீட்டில் வந்து வெளியே வச்சு பூஜை பண்ணுவாங்க. அதேமாதிரி வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் இந்த சாமி உள்ளேருந்து எடுப்பாங்க. இது பூஜை ரூம்லேயே தான் இருக்கும் எங்கள் வீட்டில். இந்த சாமி வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி மட்டும்தான் வெளியே எடுத்து பூஜை பண்ணுவாங்க. அந்த தேங்காய் வந்து வீட்டை சுற்றி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கருப்புசாமி கிட்ட வந்து உடைக்கணும். எங்கள் அப்பா வந்து கருப்புசாமி மேலேயே உடச்சிட்டாரு. ஆனால் அந்த மாதிரி பண்ணக்கூடாது, கீழே தான் உடைக்கணும். அது அவருக்கு தெரியல, அந்த மாதிரி உடச்சிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து நல்லபடியாக இருமுடி எடுத்துன்னு கோயிலுக்கு கிளம்பிட்டாங்க. கோயிலுக்கு கிளம்பி அங்கேயும் போயிட்டு நல்லபடியாக இருமுடி வந்து அப்பாவுக்கு ஃபஸ்ட்டு கட்டிட்டாங்க. அதோட வீடியோ எடுக்க முடியல. இது வந்து ரெண்டாவது தம்பிக்கு வந்து கட்டினாங்க. அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் 1 மணிக்கு கோவிலுக்கு போனோம். ஆனால் 6:30 போல் ஆயிடுச்சு இருமுடி கட்டுறதுக்கு. அவ்வளோ பேர். ஒருத்தரே மட்டும் தான் கட்டினாங்க. எப்போவுமே 2 வருஷம் 2 பேராக கட்டுவாங்க. இந்த வருஷம் இவர் ஒருத்தர் மட்டும் தான் கட்டினார். வருஷம் வருஷம் இவர் மட்டும் தான் எங்கள் ஊரில் வந்து இருமுடி கட்டுறாரு. அன்றைக்கி வந்து 2 குரூப் போனாங்க. எங்கள் சைடில் ஒரு 60 பேருக்கு போனாங்க, அந்த பக்கம் ஒரு 60 பேருக்கு போனாங்க. அன்றைக்கி வந்து இது எப்படின்னா மாதம் மாதம் வந்து 500 ரூபான்னு சீட்டு கட்டுவாங்க. ஒரு ஆளுக்கு 500 ரூபான்ட்டு. ஒரு வார ட்ரிப்பு வருஷத்துக்கு 6000 ரூபாய் ஆகும். இது வந்து ட்ராவலுக்கு மட்டும் இந்த சார்ஜு, ஃபுட்டெல்லாம் நம்மளுது தான். ஒரு 6 நாள் டூர் மாதிரி இருக்கும். எல்லா கோயில், பழனி, அப்புறம் சமயபுரம், மதுரை, எல்லா கோயில், ஆல் இண்டியா எல்லா கோயிலும் வந்து ஃபுல்லாக திருச்செந்தூர் எல்லா கோயிலும் ஃபுல்லாக கோயிலும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வீட்டுக்கு வருவாங்க. 6 நாள் டூர் மாதிரி போவாங்க. இது வந்து நம்ம ஈஸியாக இருக்கும், கட்டுறதே தெரியாது, அதனால் ஈஸியாக இருக்கும். ஆனால் நம்மளுக்கு போயிட்டு வர சார்ஜ் மட்டும் இருந்தால் போதும், ட்ராவல் சார்ஜ் இருக்காது. அதனால் வந்து இந்த மாதிரி கட்டிட்டு வருவாங்க கிராமத்துலலாம். உங்கள் ஊர்லலாம் இப்படி கட்டுவாங்களான்னு மறக்காமல் சொல்லுங்கள். பாய்.